வணக்கம் friends, welcome back to Shining Star channel. Broccoli சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய எண்ணற்ற ஆரோக்கிய நன்மைகள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ப்ரக்கோலி உண்மையில் பல ஆரோக்கியம் தரும் நற்பண்புகள் நிறைந்தது. தட்டில் வைக்கப்பட்டிருக்கும் ப்ரக்கோலியை பார்த்து முகத்தை சுளிக்கிறோம். ஆனால் நமது உணவில் கட்டாயம் சேர்த்துக்கொள்ள வேண்டிய அனைத்து காய்கறிகளையும் விட இது மிகவும் ஆரோக்கியமானது. ப்ரக்கோலியில் நமது உடலுக்கு தேவையான ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. ப்ரக்கோலியில் நார்ச்சத்து அதிகமாகவும் கலோரிகள் குறைவாகவும் உள்ளது. உடல் எடையை குறைக்க உதவும் அத்தியாவசிய வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் இதில் உள்ளதால் இது உடல் எடை குறைப்புக்கான சிறந்த காய்கறியாக அமைகிறது. இதில் அதிக நார்ச்சத்து இருப்பதால் வயிற்றை நீண்ட நேரம் நிரம்பிய உணர்வை உண்டாக்குகிறது மற்றும் சாப்பிட்ட பிறகு நீண்ட நேரம் பசியை ஏற்படுத்தாமல் இருக்கிறது. இதன் காரணமாக அதிகமாக சாப்பிடும் பழக்கத்தை இது தடுக்கிறது. ப்ரக்கோலியில் உள்ள கால்சியம் மற்றும் வைட்டமின் சி உடலின் வளர்சிதை மாற்றம் அதிகரிக்க உதவுகிறது. மேம்படுத்தப்பட்ட வளர்சிதை மாற்றம் உடல் அதிக கலோரிகளை அழிக்க உதவுகிறது மற்றும் ஆரோக்கியமான உடலை பராமரிக்க உதவுகிறது. ப்ரக்கோலியில் நார்ச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் கொழுப்பமிலங்கள் நிறைந்துள்ளன. இவை அனைத்தும் இதய ஆரோக்கியத்திற்கு சிறந்தவையாக இருக்கிறது. ப்ரக்கோலியை சாப்பிடுவது இதய நோய்களின் அபாயத்தை பெருமளவில் குறைக்கிறது. ஏனெனில் இது உடலின் கொலஸ்ட்ரால் மற்றும் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. ப்ரக்கோலியில் சல்போரஃபேன் இருப்பதால் புற்றுநோய் போன்ற நோய்கள் வராமல் தடுக்கிறது. இந்த ஆர்கானிக் சல்ஃபர் புற்றுநோய் செல்களை அழிக்க உதவுகிறது. பல ஆராய்ச்சிகளின் அடிப்படையில் புரோஸ்டேட், நுரையீரல், மார்பக புற்றுநோய் போன்ற பல வகையான புற்றுநோய்களை தடுக்கும் முக்கிய பொருட்களில் ஒன்றாக ப்ரொக்கோலி இருக்கிறது. இந்த பச்சை காய்கறியில் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இது நமது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது மற்றும் புற்றுநோய் போன்ற நாள்பட்ட நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது. கால்சியம் மற்றும் வைட்டமின் கே நிறைந்துள்ள ப்ரொக்கோலி நமது எலும்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. ப்ரக்கோலியை தொடர்ந்து சாப்பிடுவது எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது மற்றும் எலும்பு தொடர்பான பிரச்சனைகளை தடுக்கிறது. இதில் ஜிங்க் மற்றும் மக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. இது வயதான காலத்தில் கூட நமது எலும்புகளை ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் வைத்திருக்க உதவுகிறது. நாம் இயற்கையாகவே அழகான மற்றும் பளபளப்பான சருமத்தை பெற விரும்பினால் நமது உணவில் ப்ரக்கோலியை சேர்த்துக்கொள்ள வேண்டும். ப்ரக்கோலியில் குளுக்கோராஃபானின் உள்ளது. இது சருமத்தை ஆரோக்கியமாக வைத்து சருமத்தின் நிறத்தை மேம்படுத்துகிறது. ப்ரொக்கோலியில் வைட்டமின் சி உள்ளது. இது ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடுகிறது மற்றும் வயதான செயல்முறையை மெதுவாக ஆக்குகிறது. ப்ரொக்கோலியில் வைட்டமின் கே நிறைந்துள்ளதால் இது மூளையின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. ப்ரொக்கோலி சாப்பிடுவது நினைவாற்றலை மேம்படுத்தும். அல்சைமர் மற்றும் மனச்சோர்வு போன்ற மூளை ஆரோக்கிய பிரச்சனைகளின் அபாயத்தை குறைக்கவும் உதவுகிறது. மூளை தொடர்பான ஏதேனும் பிரச்சனையால் அவதிப்படுபவர்களுக்கும் இது ஒரு சிறந்த உணவாக இருக்கிறது. வைட்டமின்கள் பி மற்றும் சி நிறைந்துள்ள ப்ரொக்கோலி முடியை வேர்களில் இருந்து பலப்படுத்துகிறது. இது ஃப்ரீ ரேடிக்கல்களை நீக்கி முடியை அடர்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் மாற்றுகிறது. ப்ரொக்கோலியில் ஒமேகா கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. இது முடிக்கு இயற்கையான பளபளப்பை வழங்க உதவுகிறது. ப்ரொக்கோலியை நமது தினசரி உணவில் ஏதாவது ஒரு விதத்தில் சமைத்து சாப்பிட வேண்டும். ஒருவேளை வேறு ஏதேனும் உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் அதை உட்கொள்ளும் முன்பு மருத்துவரின் ஆலோசனையை பெற வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ப்ரொக்கோலி பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணுன்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.